அடியார்க்கும் அடியே திருநீலகண்டத்து உயவனார்கடியே பிள்ளையே என்னாத பகைக்கும் அடியே இளையான்றன் குடிமாறன் அடியார்க்கும் அடியே வெள்ளுமாமிக வல்லமை பொருளுக்கடியே விரிபொழில் சுகுன்றையா பிரமிந்த கடியே அள்ளி மென்முள்ளையந்த அமர்நீதி கடியே ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காடே இளைமடிந்த வேள் நம்பி எறிபத்த கடியே ஏனாதிநாதன்றன் அடியார்க்கும் அடியே களைமடிந்த சீர் நம்பி கண்ணப்ப கடியே கடவூரி கடையன்றன் அடியார்க்கும் அடியே மலைமடிந்த தோள் வல்ல மானக்கஞ்சாரன் எஞ்சாத வாட்டாயன் அடியார்க்கும் அடியே அலைமடிந்த புனல் மங்கை ஆனாயர்கடியே ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே மும்மையால் உலகாண்ட மூர்த்திக்கும் அடியே முருகனுக்கும் உருத்திர பசுபதிக்கும் அடியே செம்மையே திருநாளை போவார்க்கும் அடியே திருகுறிப்பு தொண்டதம் அடியார்க்கும் அடியே மெய்மையே திருமேனி வழிபடா நிற்க விகடெழுந்த காதைகால் மடுவினால் தெரிந்த அம்மையான் அடி சந்தி பெருமானுக்கடியே ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காடே திருநின்ற செம்மையே செம்மையா கொண்ட திருநாவுக்கரையன்றன் அடியார்க்கும் அடியே பெருநம்பி குலச்சிறைதன் அடியார்க்கும் அடியே பெருமிழலை குறும்பர்க்கும் பேயார்க்கும் அடியே ஒரு நம்பி அப்பூதி அடியார்க்கும் அடியே ஒரு புனல் சாந்த மங்கை நீலநக்கடியே அருநம்பி நமிநந்தி அடியார்க்கும் அடியே ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே பம்பராவரி வந்து மணநாட மலரும் மது மலர்ந்த கொன்றையான் அடியலார் பேனா எம்பிரான் சம்பந்தன் அடியார்க்கும் அடியே ஏய பொன் கலிக்காமன் அடியார்க்கும் அடியே நம்பிரான் திருமூலன் அடியார்க்கும் அடியே நாட்டமிகு தண்டிக்கும் மூர்க்கர்க்கும் அடியே அம்பரான் சோமாசி மாறனுக்கும் அடியே ஆரூரன் ஆரூரில் அம்மாளுக்காலே வார்கொண்ட வளமுளைய உமை வங்கன் கரலே மறவாது கல்லெறிந்த சாக்கியர்க்கும் அடியே சீர்கொண்ட புகழ் வல்ல சிறப்புலிக்கும் அடியே செங்காட்டன் குடிமேய சிறு தொண்டர்க்கடியே கார்கொண்ட கொடை களிர்கள் அடியார்க்கும் அடியே கடற்காழி கணநாதன் அடியார்க்கும் அடியே ஆர்கொண்ட வேற்கூற்றன் களந்தைக்கு நடியே ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே பொய்யடிமை இல்லாத புலவர்க்கும் அடியேன். பொலி கருவு துஞ்சிய புகழ் சோழ கடியேன். மெய்யடிய நரசிங்க முனையரைய கடியேன். விரிதிரை கடல் நாகை அதிபத்த கடியேன். கைதடித்த வரிசிலையன் கடி கம்பன் கடியேன். கலர் சக்தி பரிஞ்சயர்க்கும் அடியார்க்கும் அடியேன். ஐயடியல் காடவர்க்கும் அடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே கரை கண்ட கழலடியே காப்பு கொண்டிருந்த கணமுள்ள நம்பிக்கும் காரிக்கும் அடியேன். நிறை கொண்ட சிந்த யானை வேலி வென்ற நின்ற சீர் நெடுமாறன் அடியார்க்கும் அடியேன். துறை கொண்ட செம்பவளம் ஏழகற்றும் ஜோதி தொன்மயிலை வாயிலான் அடியார்க்கும் அடியேன். அறை கொண்ட வேல் நம்பி முனையடுவ கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே கடல் சூழ்ந்த உலகெல்லாம் காக்கின்ற பெருமான் காடவர்க்கும் கழற்சிங்கன் அடியார்க்கும் அடியேன். மழல் சூழ்ந்த தார் நம்பி இடங்களிக்கும் தஞ்சை மன்னவனம் செருந்துணை தன் அடியார்க்கும் அடியேன். புடை சூழ்ந்த புலியதன் மேல் அறவாட ஆடி பொன்னடிக்கு மனம் வைத்த புகழ் துணைக்கும் அடியேன். அடல் சூழ்ந்த வேல் நம்பி கோட்பொழிக்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே பக்தராய் பணிவார்கள் எல்லாருக்கும்.